தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் தொண்ணூற்றி எட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருவாரூர். பன்கொள்ளி பாறு தாங்கிய காடரோ படுதலையரோ மலைப்பாவை போர் கூறு தாங்கிய குழகரோ குழைக்காதரோ குறுங்கோட்டு இள ஏறு தாங்கிய கொடியரோ கடு சுடு பொடியரோ இளங்கும் பிறை ஆறு தாங்கிய சடையரோ நமக்கு அடிகள் ஆகிய அடிகளே. இட்டிது ஆக வந்து உரைமினோ நுமக்கு இசையுமா நினைந்து ஏத்துவீர். கட்டி வாழ்வது நாகமோ சடைமேலும் நாறு கருந்தையோ பட்டி ஏறு உகந்து ஏரரோ படுவந்தலை பழிகொண்டு வந்து ஹாட்டி ஆளவும் கீறுக்கிப்பரோ நமக்கு அடிகள் ஆகிய அடிகளே. ஒன்றினீர்கள் வந்து உரைமினோ நுமக்கு இசையுமா நினைந்து ஏத்துவேர். குன்றி போல்வது போர் குருவரோ குறிப்பு ஆகி நிறு நீரு கொண்டு அணிவரோ இன்றியே ஈழர் ஆவரோ அன்றி உடையராயிலர் ஆவரோ அன்றியே மிக அறவரோ நமக்கு அடிகள் ஆகிய அடிகளே. தேனை யாடு முக்கண்ணரோ மிக செய்யரோ வெள்ளை நீற்றரோ பால்னை ஆடலும் பயில்வரோ தமை பற்றினார்கட்கு நல்லரோ வானை மேவிய கண்ணினான் மலை மங்கை நங்கையை அஞ்ச ஓர் ஆனை ஈர் உரி போர்ப்பரோ நமக்கு அடிகள் ஆகிய அடிகளே. கோணல் மாமதி சூடரோ கொடு கொட்டி கால் போர் களலரோ வீணைதானவர் கருவியோ விடை ஏறு முயறு வேத முதல்வரோ நான் அது ஆக ஓர் நாகம் கொண்டு அரைக்கு ஆர்ப்பரோ நலமார்தர ஆணையாக நம் அடிகளோ நமக்கு அடிகள் ஆகிய அடிகளே. வந்து சொல்லுமின் மூடனேனுக்கு வல்லவா நினைந்து ஏத்துவேர். வந்து சாயினை அறிவரோ தம்மை வாழ்த்தினார்கட்கு நல்லரோ புத்தியால் புந்தியால் உரை கொள்வரோ அன்றி பொய்யன் மெய் உரைத்து ஆழ்வரோ அன்றியே மிக அறிவரோ நமக்கு அடிகள் ஆகிய அடிகளே. மெய்யென சொல்லுமின் நமரங்காள் உமக்கு இசையுமா நினைந்து ஏத்துவேர். கையில் சூலம் அது உடையரோ கரி காடரோ கரை கண்டரோ மேவெய்ய பாம்பு கரையார்பரோ விடை ஏறரோ கடை தோறும் சென்று ஐயம் கொள்ளும் அவ் அடிகளோ நமக்கு அடிகள் ஆகிய அடிகளே. நீடு வாழ்பதி உடையரோ அயன் நடிய மாலுக்கும் நெடியரோ பாடுவாரையும் உடையரோ தமை பற்றினார்கட்கு நல்லரோ காடுதான் அரங்கு ஆகவே கைகள் எட்டினோடு இலை இளையம்பட ஆடுவார் எனப்படுவரோ நமக்கு அடிகள் ஆகிய அடிகளே. நமன நந்தியம் கருமபகரணம் தரும சேனனும் என்று இருவர் குமணன் மாமலை குன்று மே போல் நின்று தங்கள் கூரை ஒன்று ஒன்று ஏன் ஞமன ஞான ஞான ஞானம் ஏன் ஞோனம் என்று ஓதி யாரையும் நான் இலா அமணரால் பழிப்பு உடையரோ நமக்கு அடிகள் ஆகிய அடிகளே படைசெய் நீர்மையின் பத்தர்கால் பணிந்து ஏத்தினேன் பணியீர் அருள் படியிலான் திரு நாவலூரன் வனப்பகை அப்பன் வந்தோன்றான் செடியன் ஆகிலும் தீயின் ஆகிலும் தம்மையே மணந்து சிந்திக்கும் அடியன் ஊரனை ஆள்வரோ நமக்கு அடிகள் ஆகிய அடிகளே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.